நந்தா, உனக்கு லெட்டர் வந்திருக்கு போல, இப்பதான் டைம் ஆபீஸ் போர்டு பார்த்துட்டு வரேன், உன் பேர் இருக்கு என்றான் பஷீர் அறைக்குள் நுழைந்து கொண்டே. நீண்ட நாட்கள் கழித்து தனக்கு கடிதம் வந்திருக்கிறது என்ற செய்தியை கேட்டதும் நந்தனுக்கு தன்னையே நம்ப முடியவில்லை. அலுவல் முடிந்து வந்து குளியலுக்கு தயாரான நிலையில் தேநீர் தயாரிப்பில் இருந்த நந்தன் கண்கள் அகலமாக விரிய, பஷீர் நிஜமாவா சொல்லுற? ஆமாடா என்றான் பஷீர் தனது அலுவல் உடையை மாற்றிக்கொண்டு குளியலுக்கு தயாராகிக் கொண்டே. வரும்போது பார்த்தேன்டா, டைம் ஆபீஸ் போர்டு கிட்ட கூட்டமா இருந்துச்சு. இன்னைக்கு லெட்டர் டெலிவரி வந்திருக்கும்னு அப்பவே நினைச்சேன். ஆனா எனக்கு லெட்டர் வந்து ரொம்ப மாசம் ஆச்சா, அதான் இப்பவும் வந்திருக்காதுன்னு நினைச்சு போர்டை பார்க்காம நேரா ரூம்க்கு வந்துட்டேன் என்று பஷீரிடம் சொல்லிக்கொண்டே யார்கிட்ட இருந்த லெட்டர் வந்திருக்கும் என்று தனக்குத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டு உற்சாகத்தில் பாடினான் நந்தா. நின்னு பாடிக்கிட்டே இருந்தா எப்படி தெரியும், போய் வாங்கிட்டு வாடா என்றான் பஷீர். இப்படியே வா என்று தான் குளிக்க தயாரான நிலையில் தலையில் தேய்த்த எண்ணெய் வடிவதை காட்டிக்கொண்டே நகைப்புடன் கேட்டான் நந்தன். சரி சரி, அப்ப குளிக்க போ என்றான் பஷீர். டீ போட்டிருக்கேன்டா, கொஞ்சம் பொறு என்றான் பதிலுக்கு நந்தன். தேங்க்ஸ்டா, அதுல இஞ்சி போட்டியாடா கேட்டான் பஷீர். ம் பதிலளித்தான் நந்தன். நந்தனும் பஷீரும் மூன்றாண்டு கால நண்பர்கள். இருவரும் ஒரே கான்ட்ராக்டில் கம்பெனியில் ஒரே விதமான வேலை பார்க்கும் ஊழியர்கள். இந்த கம்பெனி கேம்பில் மொத்தம் ஐந்து பிரிவு கட்டிடங்கள். ஒவ்வொரு பிரிவிலும் சுமார் நூறு அறைகள். ஒவ்வொரு அறையிலும் அதிகபட்சம் இரண்டு நபர்கள் என்கிற கணக்கில் ஊழியர்களுக்கு அறைகள் ஒதுக்கி கொடுத்திருக்கும் நிர்வாகம். மூன்று ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்திலிருந்து இந்த சவுதி அரேபியாவிற்கு ஒரு ஏஜென்சி மூலமாக வேலைக்கு வந்தவர்கள்தான் நந்தனும் பஷீரும். சவுதிக்கு வந்த பிறகுதான் நந்தனும் பஷீரும் ஒருவருக்கொருவர் பரிச்சயமானார்கள். உறவுகள் நட்புகளை ஊரிலே விட்டு விட்டு வந்து ஆண்டுக்கணக்காக வேலை பார்க்கும் நந்தன், பஷீர் போன்ற நபர்களுக்கு இந்த கேம்ப் தான் உலகம். இங்குள்ள நபர்கள் தான் உறவுகள். இங்கே நந்தன், பஷீர் போல நிறைய பேர்கள் உண்டு. உதாரணத்திற்கு குமரன் என்கிற சென்னையைச் சேர்ந்தவர் உண்டு, கிறிஸ்டோபர் என்கிற கன்னியாகுமரிக்காரர் உண்டு, வாஹித் என்கிற ராமநாதபுரத்துக்காரர் உண்டு, ஆபிரகாம் மேத்யூ என்கிற கேரளத்துக்காரர் உண்டு, தமிழ் விந்தன் என்கிற இலங்கைக்காரர் உண்டு, காலித் பாய் என்கிற பாகிஸ்தானை சேர்ந்தவர் உண்டு. இன்னும் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்கள் பல ஆண்டுகளாக ஒரே கேம்பில் வாழ்ந்து பயணித்து வரும் உறவுகள். இவர்கள் அனைவருக்கும் ஒரே உணவுக்கூடம், ஒரே சமையல். காலை ஏழு மணி முதல் மாலை ஏழு மணி வரை என்கிற கணக்கில் ஒரு நாளைக்கு பன்னிரண்டு மணி நேரம் வேலை பார்ப்பவர்கள் தான் இந்த கேம்பில் இருப்பவர்கள். வெள்ளிக்கிழமை மட்டும் விடுமுறை. ஒரு நாளில் எட்டு மணி நேரம் தான் வேலை பார்க்க வேண்டும் என்று உலக சட்டம் சொல்லலாம். அதை நடைமுறையில் இவர்கள் கண்டதில்லை. இவர்கள் அதை பொருட்படுத்தவும் இல்லை. இங்கே வசிக்கும் நிறைய ஊழியர்கள் கனரக வாகன ஓட்டுநர்கள், வாகனங்கள் பழுது பார்க்கும் ஒர்க் ஷாப் ஊழியர்கள், கப்பலில் இருக்கும் கிரேன் ஆபரேட்டர்கள், போர்க் லிப்ட் ஆபரேட்டர்கள், கப்பலில் இருந்து சரக்குகளை இறக்குவதற்கு குனிந்து நிமிர்ந்து உடல் உழைப்பு நல்குபவர்கள். இப்படி உடல் உழைப்பு நல்குபவர்களை லேபர் என்றழைக்கிறது ஆங்கில வார்த்தை. இறக்கிய சரக்குகளை பில் படி சரிபார்த்து பிரித்து வைத்து இரவு பகல் என்று இருபத்தி நான்கு மணி நேரமும் காவல் செய்யும் கண்காணிப்பாளர்கள், சரக்குகளின் உரிமையாளர்கள் வரும் பொழுது அவர்களிடம் சரியானபடி பொருட்களை டெலிவரி செய்யும் விநியோகிப்பாளர்கள் என்று பல வகை உண்டு. இவர்களுக்கெல்லாம் உணவு தயாரிக்க கேம்பின் உள்ளேயே சமையல் கூடமும் சமையல் ஊழியர்களும் உண்டு. தயாரான தேநீரை கோப்பையிலிட்டு பஷீரிடம் நீட்டினான் நந்தன். பெற்றுக்கொண்ட நந்தன், சீக்கிரம் குளிச்சுட்டு போடா, மணி இப்பவே எட்டு ஆகிடுச்சு, ஒன்பது மணிக்கு டைம் ஆபீஸ் க்ளோஸ் பண்ணிடுவாங்க தெரியுமில்ல. தானும் ஒரு கோப்பையில் தேநீரிட்டு அதை சுவைத்துக் கொண்டே, ம் பயங்கர பசிடா, முதல்ல டீ, அப்புறம் குளியல், அப்புறம் தான் டைம் ஆபீஸ் என்று வரிசைப்படுத்தி விட்டு தேநீரை சுவைக்கத் தொடங்கினான் நந்தன். நூறு அறைகள் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? இந்த நூறு அறைகளுக்குள்ளும் பொதுவாக மேல்தளத்திலோ கீழ்த்தளத்திலோ அமைந்திருக்கும் சுமார் இருபது குளியல் அறைகள். கூடுமானவரை காலை நேரமும் சரி மாலை நேரமும் சரி சிப்டுக்கு செல்பவர்கள் சிப்ட் முடித்து வந்தவர்கள் என குளியல் பகுதி கூட்டமாகவே இருக்கும். நட்புகளுடன் உரையாடி இந்த கூட்டத்திற்குள் காத்திருந்து பாட்டு பாடி குளித்து முடித்து அறைக்கு திரும்புவதே ஒரு நகைச்சுவை கலந்த பொழுதுபோக்கு. இன்றைய தினம் டைம் ஆபீஸ் நோட்டீஸ் போர்டில் கடிதம் வந்தவர்களின் பெயர் பட்டியல் ஒட்டப்பட்டிருக்கிறது அல்லவா? குளியல் பகுதியில் அதிகமாக கடிதம், ஊர், திருமணம், வீடு, நிலம், அத்தை மகள், மாமன் மகள், அப்பா அம்மா, மனைவி, குழந்தை, நண்பன், அண்ணன், அக்கா என்ற வகையான பேச்சாகவே இருந்தது. இவைகளின் நடுவே பொருளாதாரமும் முக்கிய பங்கு வகித்தது. குளியல் அறைகள் ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி இருந்ததால் தானும் வரிசையில் காத்திருந்தான் நந்தன். நின்றிருந்த வேளையில் தனக்கு யாரிடம் இருந்து கடிதம் வந்திருக்கும் என்கிற நினைப்பு மீண்டும் ஆவலை தூண்டியது. எப்போ ஊருக்கு வருவேன் என்று அப்பா அம்மா கேட்டிருப்பார்களோ? நண்பர்கள் யாராவது ஊருக்கு வரும்போது பொருட்கள் ஏதாவது வாங்கி வர சொல்லியிருப்பார்களோ? யாருக்காவது திருமணம் நிச்சயம் ஆகியிருக்குமோ? உறவுகள் யாராவது யாரையாவது விசாரிக்க சொல்லி எழுதியிருப்பார்களோ? இப்படியான பல சிந்தனைகளின் ஊடே தன்னை போலவே அருகாமையில் வரிசையில் நின்றிருந்த சக ஊழியர்களின் உரையாடல்களும் நந்தனின் காதுகளில் தீண்டியது. அப்படியான உரையாடல்கள் சில. தள்ளி எடுத்த சீட்டு பணத்தை வாங்கித்தான் ஏஜென்ட்டுக்கு கொடுத்தேன். சீட்டு முடிய இன்னும் ஆறு மாசம் இருக்கு. அதுக்கப்புறம் தான் ஊருக்கு ஏதாவது பொருட்கள் வாங்குவது பற்றி யோசிக்கணும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரதட்சணை வேண்டாம்னு சொல்லிட்டாங்களாம். இருந்தாலும் அப்பா சொல்றாரு, வெறுங்கையோடு எப்படிதான் அனுப்புறது, கடனுடனே வாங்கி அனுப்ப முடியுமா? ஒரு அஞ்சு பவுனாவது போடணும். வட்டி பணம் கொடுக்கலன்னா வீட்டு வாசலுக்கு வந்து மானத்தை வாங்கிடுவான்னு வட்டியை விடாம கட்டுறாங்க. இப்போ ரெண்டு மாசமா வாடகை கொடுக்கலையாம். வட்டிக்காரனுக்கு பதில் வீட்டுக்காரன் மானத்தை வாங்க போறான். அந்த பெண்ணுக்கு சவுதி மாப்பிள்ளை வேண்டாமாம். அதுக்கு நீ என்ன சொன்ன? நான் என்ன பிளைட் ஏறி வந்து கலெக்டர் உத்தியோகமா பாக்குறேன்? பாக்குறது லேபர் வேலை. இதுக்கெல்லாம் அந்த பொண்ணு சம்மதிக்குமா? அதான் கல்யாணம் இப்போதைக்கு வேண்டாம்னு சொல்லிட்டேன். என் பையன் கல்லூரியில அவங்க டிபார்ட்மெண்ட்லயே முதல் மாணவனா வந்திருக்கானா. ரொம்ப சந்தோஷமா இருக்கியா. வருஷ கணக்கா தள்ளி இருந்தாலும் பிள்ளைங்களை அந்த ஆண்டவன் சந்தோஷமா வச்சிருந்தா அது போதும். வீடு கிரக பிரவேசம்னு பத்திரிக்கை வந்திருக்குடா. இங்க இருந்துட்டு என்ன செய்யறது? வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லியிருக்கேன். மூணு மாசமா லெட்டர் வரல. இன்னைக்காவது வந்திருக்கும்னு ஆசையா நோட்டீஸ் போர்டுல என் பேரை தேடினேன். ம்ஹும், இன்னைக்கும் வரல. கல்யாணம் முடிஞ்ச ஒரு மாசத்துல இங்க வந்தேன். இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு. எப்போ வருவேன்னு கேக்குது. கடனை அடைக்காம எப்படி ஊருக்கு போக முடியும்? ரெண்டு வருஷம் சம்பாத்தியம் ஊர்ல நிலம் வாங்கி என் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டான்டா மச்சான். I am happy.
ஒவ்வொரு தடவையும் ரெண்டு லெட்டர் மூணு லெட்டர் எழுதுறா மச்சான். லவ்வோ லவ், எப்படா ஊருக்கு போவோம் கல்யாணத்தை முடிப்போம்னு இருக்கு. டே மாப்ள இங்க கேளுடா, போன வாரம் லீவு முடிஞ்சு ஊர்ல இருந்து வந்தான்ல நம்ம ராஜேஷ். ஆமா, அவன் முதல்ல ஊர்ல இருந்து வந்த போது அவன் பொண்ணுக்கு ஒரு வயசான். இப்ப மூணு வருஷம் கான்ட்ராக்ட் முடிச்சு லீவ்ல போனான். இப்ப அவன் பொண்ணுக்கு நாலு வயசு ஆகுதா. இவனை பார்த்து அடையாளம் தெரியாம யாருமா இந்த மாமான்னு கேக்குதாண்டா. ஹா ஹா ஹா. இந்த சிரிப்பொலி கூட நந்தினியின் காதுகளை தொட்டது. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அதொப்பதில் என்கிறான் வள்ளுவன். ஆனால் இவர்களிடம் அந்த குறளை சொல்லி நியாயம் கேட்க முடியாது. சராசரி வாழ்க்கையில் இது போன்ற வழிகளை சிரித்து கிடப்பதுதான் இவர்களின் பாக்கியம். வார்த்தை பரிமாறல்களும் வரிசையும் மெல்ல மெல்ல கடக்க ஒரு அறை காலியானது. குளியல் முடித்த நந்தன் அறைக்கு திரும்ப நேரம் ஒன்பதை நெருங்கி கொண்டிருந்தது. அறைக்கு திரும்பிய நம்பன், பசீர் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டியா? இன்னைக்கு என்ன டின்னர்? என்ன புதுசா செஞ்சிட போறானுங்க? அதே கூசக்காய் சாம்பார், ரசம், மோர், ஊறுகாய், சாதம் டேபிள்ல வச்சிருக்கேன், சாப்பிடு, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுறேன் என்று நந்தனிடம் கூறிவிட்டு தான் பார்த்து கொண்டிருந்த உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படத்தை தொடரலானான் பஷீர். கடந்த ஆறு மாதங்களுக்கு முன் டிவி விசிஆர் வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்தான் பஷீர். ஆனால் அப்பொழுது அவனால் வாங்க இயலவில்லை. காரணம், அந்த மாதம் அவன் அக்கா வீட்டுக்காரரிடமிருந்து ஒரு கடிதம் வந்திருந்தது. அதில் அவர் செய்த தொழில் சரியான வருமானம் தரவில்லை என்றும் புது தொழில் தொடங்க இருப்பதாகவும் அதற்கு கொஞ்சம் பணம் அனுப்பி தரும்படியும் கேட்டிருந்தார். அவர் கேட்டிருந்த தொகையை அடுத்த இரண்டு மாதங்கள் சம்பளம் வாங்கி அனுப்பி வைத்தான். பிறகு பெற்றோரிடமிருந்து எதிர்பாராத செலவுகள் என்றும் கடிதம் வரவே அவற்றையும் சரி செய்து அவன் விரும்பிய டிவி விசிஆர் வாங்க இதோ ஆறு மாதங்கள் ஆகிவிட்டது. சென்ற வாரம் தான் புதிதாக வாங்கி வந்திருந்தான். அதில் தான் இப்போது உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படத்தை பார்த்து கொண்டிருக்கிறான். படம் பார்க்கும் ஆவல் காரணமாக நந்தனை சாப்பிட சொல்லிவிட்டு தான் பிறகு சாப்பிடுவதாக சொன்னான். அவங்கள குறை சொல்லாதடா, கிச்சன்ல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? அவங்களும் நம்மள மாதிரி கான்ட்ராக்ட்ல வந்தவங்க தானே. கம்பெனி விதவிதமா காயும் கறியும் வாங்கி கொடுத்தா அவங்க சமைக்க போறாங்க. கம்பெனி வாங்கி கொடுக்கறதுக்கு கிச்சன்ல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க என்று சமையல் ஊழியர்களுக்கு ஆதரவாக பேசினான் நந்தன். எப்பா தெரியாம சொல்லிட்டேன், கிச்சன் ஸ்டாஃப் மேல எந்த தப்பும் இல்ல, சரியா? இப்போ நீ சாப்பிடு, சீக்கிரம் போய் உன் லெட்டரை வாங்கிட்டு வா, டைம் ஆபீஸ் மூடிடுவாங்கல்ல என்று நந்தனை அவசரப்படுத்தினான் பஷீர். ஓகேடா, நீயும் அப்புறம் தான் சாப்பிடுறேன்னு சொல்லுற, நானும் உன் கூடவே சாப்பிடுறேன், இப்போ போய் லெட்டர் வாங்கிட்டு வந்துடுறேன் என்ற நந்தன் தான் உடுத்திய பேண்ட் ஷர்ட் சரியாக இருக்கிறதா என்று சுவற்றில் மாட்டியிருந்த முகம் பார்க்கும் கண்ணாடியின் முன் நின்று தெரிந்தவரை எட்டி எட்டி சரி செய்து கொண்டான். கண்ணாடியின் முன்னிருந்த சீப்பை எடுத்து தலைவாரினான். சீப்பிற்கு பக்கத்தில் இருந்த யார்ட்லி பவுடர் டப்பாவை எடுத்து இடது கையில் லேசாக கொட்டி கொண்டான். பவுடரை இரண்டு கைகளாலும் தடவி பிறகு மிகவும் லேசாக பட்டும் படாமலும் முகத்திற்கு தடவி கொண்டான். வரேண்டா பஷீர் என்று டைம் ஆபீஸ் கிளம்பினான். நந்தா, கேன்டீன் திறந்திருந்தா வரும்போது குபூஸ் வாங்கிட்டு வாடா, சாம்பாருக்கு நல்லா இருக்கும் என்றான். ஓகேடா என்று பஷீருக்கு பதிலளித்து விட்டு அறையிலிருந்து வெளியேறினான் நந்தன். வெகு சீக்கிரமாகவே அறைக்கு திரும்பினான் நந்தன், கையில் குபூசுடன். என்னடா, யார்கிட்ட இருந்து லெட்டர் என்று கேட்டான் பஷீர். ஆமா, டைம் ஆபீஸ் மூடிட்டாங்க பஷீர் என்றான் சற்று தோய்ந்த குரலில். அதான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் சீக்கிரம் போடான்னு. சரி, நாளைக்கு டியூட்டி முடிஞ்சு வரும்போது நேரா டைம் ஆபீஸ் போயிட்டு லெட்டரை வாங்கிட்டு வந்துடு என்று சொல்லிவிட்டு உள்ளத்தை அள்ளித்தாவை தொடர்ந்தான் பஷீர். இருவரும் உணவருந்தி முடித்ததும் பஷீரிடம், டே வெளியே நல்லா காத்து வருது, வரியா ஒரு சின்ன வாக் போயிட்டு வரலாம் என்று நடக்க கூப்பிட்டான் நந்தன். பஷீரும் சம்மதிக்க இருவரும் அறையை பூட்டிக் கொண்டு வெளியில் நடக்க கிளம்பினர். என்னடா ஒண்ணுமே பேசாம வர்ற, லெட்டர் யார்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு தானே நினைக்கிற கேட்டான் பஷீர். இல்லடா, அது எனக்கு நல்லா தெரியும், எங்க அப்பா அம்மா தான் எழுதியிருப்பாங்க, எப்போ ஊருக்கு வரேன்னு கேட்டிருப்பாங்க. நானும் வந்து மூணு வருஷம் ஆச்சு, காசும் கொஞ்சம் சேர்த்திருக்கேன். இந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சதோட ஊருக்கு போய் ஏதாவது தொழில் செஞ்சு செட்டில் ஆகிடணும். நந்தா, இப்படித்தாண்டா முதல் முறை பிளைட் ஏறும்போது எல்லாரும் சொல்றாங்க. ஆனா காலமும் இந்த சவுதி அரேபியாவும் வேற கணக்கு போட்டுடுது. ஏண்டா அப்படி சொல்ற? நான் நினைச்சதெல்லாம் கொஞ்சம் காசை சேர்க்கணும், சீக்கிரம் ஊருக்கு போய் பிசினஸ் பண்ணணும். இப்போ என் கணக்குப்படி எனக்கு இது போதும். இனி புது கான்ட்ராக்டுக்கு நான் சைன் பண்ண போறதில்ல, போதும். ஊர்ல தொழில் செஞ்சு சொந்தக்காரங்க பக்கத்துல இருந்துகிட்டு அக்கம் பக்கத்துல எல்லா விசேஷத்துக்கும் அட்டன் பண்ணிக்கிட்டு மகிழ்ச்சியா இருக்கணும் என்றான் நந்தன் ஒரு விதமான மனநிறைவுடன். நந்தா, இந்த சவுதிக்கு வர எல்லாருடைய மனநிலையும் இதாண்டா, நீ ஹாப்பியா இருப்படா என்று நந்தனுக்கு ஆதரவாக சொன்னான் பஷீர். அறைக்கு திரும்பிய இருவரும் சற்று நேரத்தில் தத்தமது கட்டில்களுக்கு உறங்கச் சென்று விட்டனர். கடிதம் பற்றிய நினைப்பு தொடர்ந்து கொண்டே இருந்ததால் நந்தனுக்கு இரவு உறக்கம் சற்று கடினமாகவே இருந்தது. அடுத்த நாள் விடியும் முன்னர் எழுந்து கொண்டான் நந்தன். குளியல் அறைகள் பகுதியில் மிகுந்த நடமாட்டம் இல்லை. ஒன்றிரண்டு அறைகள் மட்டுமே உபயோகத்தில் இருந்தன. காரணம், அந்த அதிகாலை நேரம் அவ்வளவு சீக்கிரம் இருளிலேயே எழுந்து கொண்டான் நந்தன். காலை ஷிப்டுக்கு செல்லும் முன் டைம் ஆபீஸ் திறந்திருந்தாலும் கடிதங்கள் பெறுவதற்கான நேரம் மாலையில் மட்டும்தான். எனவே மாலை வரை பொறுத்திருக்கத்தான் வேண்டும் என்று மனதை சமாதானப்படுத்திக் கொண்டு ஷிப்டுக்கு அழைத்துச் செல்லும் பேருந்தின் வரவை நோக்கி டைம் ஆபீஸின் அருகிலேயே நின்று கொண்டிருந்தான் நந்தன். கப்பலின் அருகாமையில் சரக்குகளின் அணிவகுப்பில் தனது உத்தியோகத்தை மிகுந்த சிரமத்துடன் பார்த்து வந்தான் நந்தன். அதிகமாக அவனது சிந்தனையை கடிதமே ஆட்கொண்டிருந்தது. மதியம் வரை மிகுந்த சிரமப்பட்டு நேரத்தை கடத்தினான் நந்தன். மதிய உணவு பொட்டலங்கள் விநியோகிக்கும் வண்டி நந்தன் வேலை பார்க்கும் கப்பலின் அருகில் வந்து நின்றது. வண்டியின் உள்ளிருந்து ஒருவர் ஒரு பாலித்தீன் பையை உணவுடன் நீட்ட அதை பெற்றுக்கொண்டான் நந்தன். அண்ணா, எத்தனை தடவை சொல்லியிருக்கோம் பிளாஸ்டிக் பையில சுடுசாதத்தை அப்படியே போடாதீங்கன்னு என்று வண்டியில் இருப்பவரிடம் கேட்டான் நந்தன். ஏன் தம்பி, எங்களுக்கு மட்டும் என்ன ஆசையா இப்படி பிளாஸ்டிக் பையில போடணும்னு? ஒரு நாளைக்கு மத்தியானத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஐநூறு சாப்பாடு கட்டுறோம். எல்லாத்துக்கும் கம்பெனி எங்க கிட்ட பக்ஸா கொடுத்துருக்கு. கம்பெனி கொடுக்கறத வச்சு நாங்க காலம் தள்ளுறோம். வரட்டுமா தம்பி, அடுத்த கப்பல்ல உங்களை மாதிரியே பசியோட நிப்பாங்க என்று வண்டியில் இருந்தவர் கூற வண்டி அடுத்த கப்பல் நோக்கி புறப்பட்டது. மாலையில் வேலை முடிந்து கேம்ப் திரும்பிய நந்தன் முதல் வேலையாக டைம் ஆபீஸ் சென்றான். வெளியில் ஒரு பெரிய வரிசை நின்றது. ஒருவரிடம் வரிசைக்கான காரணத்தை கேட்டான். அவரும் புது கான்ட்ராக்டில் சேர விருப்பம் உள்ளவர்களை டைம் ஆபீஸ் வந்து பெயர் கொடுக்க சொல்லியிருந்தார்கள் அல்லவா, அதற்கு பெயர் கொடுக்கத்தான் இந்த வரிசை என்றார். நந்தனோ இது தனக்கு சம்பந்தம் இல்லை என்ற நினைப்பில் கடிதம் வாங்க டைம் ஆபீஸ் அதிகாரியை நாடினான். கடிதத்தை பெற்றுக்கொண்டு மிகுந்த மகிழ்ச்சியில் அனுப்புனர் விலாசம் பார்த்தான். அவன் நினைத்தது போல அவனது அப்பாவிடமிருந்து வந்திருந்தது. பொறுமை இழந்தவனாய் ஆவலுடன் கடிதத்தை அங்கேயே பிரித்து படிக்க துவங்கினான். கடிதத்தை படிக்க படிக்க அவனது உற்சாகம் சற்றே குறைய துவங்கியது. அப்படி என்ன அப்பா எழுதியிருந்தார்? ஆம், ஊரில் விலைவாசி கட்டுக்கடங்காமல் போய்கொண்டிருக்கிறது. எதுவும் சமாளிக்க முடியவில்லை. இன்னமும் தாமதிக்க வேண்டாம் என்று வீடு கட்ட லோன் போட்டிருந்தோம். அதற்கான அனுமதி கிடைத்துவிட்டது. இன்னும் ஓரிரு நாட்களில் பணம் வந்துவிடும். வேலைகளை துவங்கி விடுவோம். உன்னிடம் இருக்கும் சேமிப்பையும் அனுப்பினால் கடனை சீக்கிரம் அடைத்து விடலாம். உன்னுடைய அடுத்த கான்ட்ராக்ட் எப்பொழுது ஆரம்பமாகிறது? இந்த வயசிலேயே சம்பாதித்துக் கொண்டால்தான் நல்லது. இப்பொழுது உறவுகளை சொந்தங்களை பிரிந்து இருக்கிறோம் என்று எண்ணாதே. பின்னர் கல்யாணம் குழந்தை என்று வந்துவிட்டால் அவர்களை பிரிந்து சென்று சம்பாதிப்பது என்பது கடினமாகிவிடும். நல்ல செய்திக்கு பதில் போடவும் என்று எழுதியிருந்தார். கடிதத்தை படித்து முடித்த நந்தன் டைம் ஆபீஸ் வெளியில் நின்றிருந்த வரிசையில் கடைசியில் போய் நின்றான். நேற்றிரவு பஷீர் சொன்ன வரிகள் மனதில் அலை மோதியது. ஆனா காலமும் இந்த சவுதி அரேபியாவும் வேற கணக்கு போட்டுடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.